வங்கக்கடலா வன்னிய கடலா, ஒரு கோடி வன்னியர்கள் சித்திரை பெருவிழாவிற்கு அலைக்கடலென திரண்டு வாரீர் எனவும், கடல் நீரை அள்ள முடியாது, வன்னியரை வெல்ல முடியாது எனவும், நாங்க உரைய விட்டு வாளெடுத்தா இரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் எங்க குல வழக்கமடா எனவும், சோழர் வம்சம் இது, சோறு போடும் வம்சம் இது, எதிரிகள் யாரும் வந்தால் கூறு போடும் வம்சம் இது எனவும் சுவரொட்டிகள் வாயிலாக விளம்பரங்கள் செய்யப்பட்டன. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க காவல்துறையினரால் அவ்வப்போது வழங்கப்படும் அனைத்து அறிவுரைகளையும் ஏற்று கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும். பத்து மணிக்குள் கூட்டத்தை முடித்துக் கொள்வதாக விழா அமைப்பாளர்கள் உறுதி அளித்திருந்த போதும், இவ்விழாவில் பங்கேற்ற பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் திரு ராமதாஸ் பேசும்போது, பதினொன்றரை மணிக்கு பேசுறேன், போடு வழக்க, அதெல்லாம் நமக்கு கவலை கிடையாது என்று கூறியுள்ளார். பத்து மணிக்குள் விழாவை முடித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை உதாசீனப்படுத்திய ராமதாஸ் அவர்கள் மீது வழக்கு போடுங்கள் என்ற அவரது கோரிக்கைக்கேற்ப வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.